உண்மையாகவே விஜயினுடைய இடத்தை வந்து யார் நிரப்புவா அப்படின்றது இருக்குல்ல, அது காலம்தான் பதில் சொல்லணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆக்டர்ஸில் பார்த்தோன்னா விஜயினுடைய இடத்தை நிரப்புவதற்கு யாருமே இல்லை. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ன்ற படம் வந்து அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
இனி அடுத்த 10 வருஷத்தில் வந்து நம்ம காலிவுட்ல வந்து யார் அதிக பிஸ்னஸ் கொடுக்குற ஒரு ஆக்டராக இருப்பா?
கங்குவா படம் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட தான் இருக்கு. அந்த படம் வந்து வெளியாகும் போது அது என்ன மாதிரியான ஒரு படம் அப்படின்றது பெரிய அளவில் பேசப்படும். ஏன்னா சூர்யா வந்து அதுக்காக பெரிய எஃபோர்ட் போட்டிருக்காரு.
சின்ன நடிகர், வளர்ந்து வர நடிகர்னு பார்த்தீங்கன்னா அசோக் செல்வன், மணிகண்டன், கவின், துருவ் விக்ரம். இந்த வாய்ப்பை எப்படி யூஸ் பண்ணிக்கணும்?
ஓடிடியில் இன்னைக்கு நிறைய படங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு எல்லாமே வந்து இவர்களை அதிகமாக பிடிக்க ஆரம்பிக்குது. அப்போ அந்த டைம் வந்து சேஞ்ச் ஆகுதுல்ல, அந்த ஜென்ரேஷன் சேஞ்சை வந்து அந்த இரண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய முதல் கட்டத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். இல்லைன்னா இவங்க தூக்கி சாப்பிட்ருவாங்க.
விஜய் இல்லாத சினிமா இனிமேல் எப்படி இருக்கும்?
விஜய் இல்லாத சினிமா அப்படின்றது வந்து திரையரங்குகளுக்கு பெரிய இழப்பு தான் அப்படின்றது தான் நம்ம சொல்லணும். ஏன்னா விஜய் வந்து ஒரு க்ரௌடு புல்லிங்கான ஒரு ஆக்டர். இன்னைக்கு தமிழ் சினிமாவில் அவர் வந்து நம்பர் 1 இடத்துல இருக்காருன்னா முக்கியமான காரணம் அதிக ரசிகர்கள் அவர் பக்கம். ரெண்டாவது அவருடைய படங்களுக்கு தான் வந்து ரசிகர்கள் திரையரங்குக்கு போய் பார்க்குறாங்க. இப்போ மற்ற நடிகர்களுடைய படங்கள்லாம் பார்த்தோன்னா ஏதோ ஒரு வகையில் ஓடிடியில் பார்த்துடலாம், இல்லை வந்து டெலிகிராமில் டவுன்லோட் பண்ணி பார்த்துடலாம், இந்த மாதிரி தான் நம்ம பார்க்க முடியுது. இல்லைன்னா அவுட் ஆஃப் பாக்ஸாக வந்து ஏதாவது ஒரு திரைப்படம் நல்ல ஒரு விமர்சனம் வழங்கப்படுது அப்படின்னா அந்த படத்தை போய் திரையரங்கில் பார்க்குறாங்க. மற்றபடி பொதுவாக வந்து திரையரங்குகளுக்கு போகிறது அப்படின்றது அந்த கலாச்சாரம்ன்றது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டிருக்கு. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம அந்த வாரிசு துணிவு வந்து போன பொங்கலுக்கு வந்தது. அப்போ வந்து பொங்கல் பண்டிகையை விட வாரிசு துணிவு படத்தை பற்றி தான் அதிகமாக வந்து இங்கே பேசுகிறாங்க. ஊடகங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி எவ்வளோ கலெக்ஷன் ரெண்டு படங்களும் அப்படின்றது பெரிய விவாத பொருளாக மாறுச்சு. அது ஒரு ஃபெஸ்டிவல் சீசனாகவே நமக்கு தோணுச்சு இந்த ரெண்டு படங்கள் மட்டுமே. அதே மாதிரி இந்த பொங்கலுக்கு வந்த இரண்டு திரைப்படங்களையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். கேப்டன் மில்லர் ப்ளஸ் அயலான், இந்த ரெண்டு படங்கள் வந்ததும் தெரில போனதும் தெரில. அப்போ விஜயினுடைய ப்ரெசன்ஸ் அப்படின்றது, அவருடைய படத்தினுடைய ப்ரெசன்ஸ் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்டை இங்கே வந்து ஏற்படுத்தி தருது. விஜய் நடித்த வாரிசு படம் ஒருவேளை வரலைன்னா கூட துணிவு படத்தை பற்றி யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. இப்போ விஜயினுடைய ப்ராமினன்ஸ் அப்படின்றது வந்து உண்மையிலே வந்து தேவையான ஒன்றா வந்து திரையரங்குகளுக்கு இருக்குது. I think திரையரங்கு உரிமையாளர்கள் தான் ரொம்ப வருத்தப்படுவாங்க, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கை வந்து நம்ம மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. விஜயினுடைய இந்த 68 the GOAT the greatest of all டைம்ன்ற படம் வந்து அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி அவர் அடுத்து பண்ணக்கூடிய படம் வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது, அதாவது 2025 பொங்கல். அதோடு அவர் வந்து இந்த சினிமா ஃபீல்ட்லேருந்து குவைட் பண்ணுறாரு. அதுக்கு பிறகு அவர் முழு நேர அரசியல்வாதியாக மாற போகிறார் அப்படின்றதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய தகவல்.
நிச்சயமாக திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பு.
கொரோனா டைமில் கூட பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வந்து தான் அந்த தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே காப்பாற்றினாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே சொல்லுவாங்க. கொரோனா டைம்லையும் நிறைய பிஸ்னஸ் கொடுத்த ஒரு படம். அப்படி இருக்கும்போது இப்போ அடுத்த தளபதி யாரு, அடுத்த இளைய தளபதி யாருன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி புரட்சி தளபதி, சின்ன தளபதினு சொல்லிட்டு ஏகப்பட்ட டைட்டில்லாம் வந்திருக்கு. அடுத்த தளபதி யாரா இருப்பான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ்லாம் வருது. ஏன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியை தாண்டி தெலுங்கு, மலையாளம் அந்த பக்கம்லாம் ஒரு பெரிய மார்க்கெட்டே வச்சிருக்காரு. அதே மாதிரி தனுஷும் வந்து பார்த்தீங்கன்னா கோலிவுட், பாலிவுட், ஹாலிவுட் அந்த அளவுக்கு போயிட்டாரு. விஜய் மாதிரி ஒரு மேனரிசம் அந்த மாதிரி இருந்ததுல சிம்புவும் ஒருத்தர். கொஞ்ச நாள் கேப் விட்டு இப்போ அவரும் திருப்பியும் ஒரு கம்பேக் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இளைய தளபதி இருந்த இடத்துல வந்து இனிமேல் யாருமே வர முடியாது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ விஜயினுடைய இடத்தை நிரப்புவது அப்படின்றது வந்து இன்னைக்கு சாதாரண விஷயமே கிடையாது. நம்ம சொன்னோம் ஆல்ரெடி விஜய் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கு. விஜயோட பெரிய யூனிக்னஸ் என்ன அப்படின்னா, அவர் வந்து தமிழ் சினிமாவை ஃபோக்கஸ் பண்ணியே அவர் வந்து வளர்க்கப்பட்டவர். தமிழ் சினிமாவில் பெரிய ஒரு இடத்துக்கு வரணும், தமிழ் மக்களுக்கு திருப்பி ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு அவங்களுடைய ஃபாதர் எஸ்ஏசியாலவே தொடர்ச்சியாக பயிற்சிவிக்கப்பட்டு அதை ஒரு இலக்காக வைத்து அவர் பயணித்தவர். அதனால தான் இன்னைக்கு வந்து அவர் அரசியலுக்கு வரும்போது மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவிங், அதே மாதிரி ஒரு பெரிய welcome வந்து அவருக்கு கிடைக்கிறதுக்கான காரணமே விஜயுடைய அந்த வளர்ச்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள் சார்ந்து இருக்கும், இல்லை தமிழ்நாடை நோக்கி தான் இருக்கும். இப்போ அந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய மற்றொரு நடிகர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யாருமே இல்லை. மேபி நம்ம சிம்பு ஒரு எக்ஸ்டென்ட் சொல்லலாம். ஆனால் சிம்புட்ட வந்து என்ன பிரச்சனைன்னா அந்த கன்சிஸ்டன்சி இல்லாமல் போனது. இப்போ விஜயை எப்படி எஸ்ஏசி நல்வழிப்படுத்தி கொண்டு வந்தாரோ அதே மாதிரி சிம்பு வந்து டிஆர் வந்து அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்ற முயற்சியில் அவரும் ஈடுபட்டார். ஆனால் பிரச்சனைன்றது வந்து சிம்புட்ட கன்சிஸ்டன்சி இல்லாதது. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா தனுஷ் சிம்பு அப்படின்றது ஒரு பெரிய காம்படிஷனாக இருக்கும். ஏன் விஜயை நெருங்கி அவருடைய வளர்ச்சி அப்படின்றது இருந்தது, சிம்புவுடைய வளர்ச்சின்றது இருந்தது. அப்புறம் அவர் வந்து தவறான முடிவுகள், சரியாக வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகாதது, அவர் படங்கள் சரியாக நடிக்காதது, ரொம்ப தாமதமாக வர்றது அப்படின்னு அவருடைய அந்த செல்ஃப் டிசிப்ளினில் வந்து நிறைய விமர்சனங்கள் இருந்ததுனால படிப்படியாக அவருடைய படங்கள் வந்து சரியாக போகலை. அவர்கிட்ட வந்து கன்சிஸ்டன்சியாக அவரால் படம் கொடுக்க முடியலைன்றது ஒரு பிரச்சனை. மற்றபடி வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா எனக்கு அப்படி தெரில. இப்போ சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், இல்லை கார்த்தியா இருக்கட்டும், இல்லை நீங்கள் சூர்யாவாக இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து விஜயினுடைய ஸ்டைல் ஆஃப் சினிமாவில் வரவே மாட்டாங்க. அவங்க எல்லாமே வந்து ஏதாவது ஒரு பெர்ஃபார்மிங் பண்ணக்கூடிய ஒரு படத்தில் நடிப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து அவங்களுடைய சாய்ஸஸ் ஆஃப் ஸ்டோரி கூட வேரி ஆகும். அது எதுவுமே வந்து உங்கள்கிட்ட ஒரு கான்சென்ட்ரேட்டட் எஃபோர்ட் இல்லை வந்து சரியாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய இலக்கு என்ன அப்படின்றத வந்து தெரியாமல் ஓடுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு ஓட்டம் தான் மற்ற நடிகர்கள்ட்ட நான் பார்க்குறேன்.
இனி அடுத்த 10 வருஷத்துல வந்து நம்ம காலிவுட்ல வந்து யார் அதிக பிஸ்னஸ் கொடுக்குற ஒரு ஆக்டராக இருப்பா? கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஃபிலிமோகிராஃபி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல படம்லாம் கொடுத்துருக்காரு. சர்தார் படம், அதுக்கப்புறம் கைதி படம், தீரன் அதிகாரன், அந்த படம்லாம் வந்து ஒரு க்ளோஸ் டு 100 crore தான் வந்துருந்துச்சு. சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்ஜெட்டில் நடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் விக்ரம் கூட பார்த்தீங்கன்னா தங்கலான்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருக்காரு. இனி அடுத்த 10 வருஷத்துல இவங்களோட டாமினன்ஸ் இருக்குமா?
தேர்வு பண்ணக்கூடிய கதைகளை பொறுத்தும் அவங்க தேர்வு செய்யக்கூடிய இயக்குநர்களை பொறுத்தும் அவங்களுடைய பொசிஷன் வந்து நிர்ணயிக்கலாம். இப்போ விஜயுடைய பெரிய ப்ளஸ்ஸே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி he has been trained. அவர் வந்து அடுத்த 10 வருஷத்துல நம்ம என்னவாகணும் அப்படின்ற ஒரு இலக்கை முன்வைத்து அவர் வந்து தொடர்ச்சியாக பயணம் பண்ணார். அதனால தான் வந்து அடுத்தடுத்த வெற்றிகள், அடுத்தடுத்து அவருடைய உயரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துக்கும் கிராஃப் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். அது வந்து ஓரளவு மிக்ஸ்டான ரிவ்யூ படமாக இருந்தாலும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய படம்ன்றது வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இலக்கை வைத்து பயணிப்பவர்கள் அப்படின்றது ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க. அந்த வே வந்து வரக்கூடிய சான்சஸை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நடிகர்கள் வந்து இன்னைக்கு அதிகமாக தமிழ் சினிமாவில் இருக்காங்க. அதனால தான் அவங்களுடைய வெற்றி அப்படின்றதே கூட கன்சிஸ்டன்சியாக இல்லை. ஏதாவது ஒரு படம் வெற்றி ஆகுது, இன்னொரு படம் தோல்வி ஆகுது. நம்ம பேசக்கூடிய எந்த நடிகராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அது சிவகார்த்திகேயனாக இருந்தாலும் சரி, சூர்யாவாக இருந்தாலும் சரி, கார்த்திகா இருந்தாலும் சரி, தொடர்ச்சி அவர்களால் வந்து ஒரு கன்சிஸ்டன்ஸான வெற்றியை கொடுக்க முடியாததுக்கு அதுவுமே ஒரு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் வந்து அடுத்தடுத்து அவர்கள் பண்ணக்கூடிய படங்களை வைத்து நம்ம சொல்லணும், வரிசைப்படுத்தணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு கங்குவா படம் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட தான் இருக்கு. அந்த படம் வந்து வெளியாகும் போது அது என்ன மாதிரியான ஒரு படம் அப்படின்றது பெரிய அளவில் பேசப்படும். ஏன்னா சூர்யா வந்து அதுக்காக பெரிய எஃபோர்ட் போட்டிருக்காரு. இன்னைக்கு வந்து சூர்யாவுக்கு இந்த காம்படிஷன், அந்த போட்டின்றது நல்லாவே புரியுது. ஏன்னா விஜய், அஜித், சூர்யா அப்படின்றது தான் சமகால நடிகர்களாக இருந்தாங்க. இன்னைக்கு விஜயினுடைய உயரமும் அஜித்தினுடைய உயரமும் எங்கேயோ இருக்கு. ஆனால் அவருடைய உயரம்ன்றது அவங்களுக்கு ஈக்குவலாக இல்லை அப்படின்றது நல்லாவே சூர்யாவுக்கு தெரியும். அதனால இந்த படத்தை எப்படியாவது வெற்றி படமாக மாற்றணும் அப்படின்றதுல அவர் வந்து குறியாகவே இருக்காரு. அந்த வகையில் பார்க்கும்போது சூர்யாவுக்கு ஒரு டாமினன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து நான் கவனிக்கிறது சிவகார்த்திகேயன். இப்போ சிவகார்த்திகேயனுடைய பெரிய ப்ளஸ்ஸே வந்து ஒன்று விமன் ஆடியன்ஸ் ப்ளஸ் வந்து கிட்ஸ் ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ விஜயுடைய பெரிய ப்ளஸ்ஸே அதுதான். இப்போ விஜய்க்கு அடுத்து வந்து சிவகார்த்திகேயனுக்கு அந்த ரெண்டு ஆடியன்ஸுமே அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லும்போது சிவகார்த்திகேயனை பொறுத்தவரையில் அடுத்தடுத்த படங்கள் வந்து சரியாக பண்ணார், ரொம்ப டிசிப்ளினாக இருந்தார் அப்படின்னா விஜயனுடைய அந்த இடத்துக்கு அவர் வருவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனுஷையும் சிம்பையும் நீங்கள் வந்து குறைத்து மதிப்பிட முடியாது. தனுஷும் சிம்பும் வந்து இப்போ ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி மாதிரி வந்து ஏனோ தானோன்னு படம் பண்ணுறதில்ல. தனுஷ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இப்போ கதை சூஸ் பண்ணி பண்ணுறாரு. அவருக்கு வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு வேகம் இருக்குது, ஒரு வெற்றிடம் இருக்குது. அந்த வெற்றிடத்தை நம்ம நிரப்பணும், சூப்பர் ஸ்டாருக்கு பிறகு நம்ம வரணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து நீண்ட நாள் கனவாகவே தனுஷுக்கு இருக்குது. ஏன்னா விஜயோடையே அவர் போட்டி போட்டிருக்காரு, பல படங்கள் போட்டி போட்டு வெற்றியும் பெற்றிருக்காரு. இப்போ இந்த வில்லு, படிக்காதவன் இந்த ரெண்டு படம் வரும்போது படிக்காதவன் தான் ஜெயிச்சது. வில்லு படம் வந்து அவ்வளோ பெருசாக போகல. இப்போ எப்பயுமே வந்து தனுஷுக்கு வந்து ஒரு ஆசை இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ வந்து சிம்பு வந்து இப்போ கமலஹாசன் பேனரில் வந்து படம் பண்ணுறாரு. இப்போ அந்த படம் வந்து ஒரு வெற்றி படமாக மாறக்கூடிய பட்சத்தில் அவருக்கும் அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரியும். இங்கே நம்ம வந்து கன்சிஸ்டண்ட்டாக படம் பண்ணால் தான் நம்ம ஜெயிக்க முடியும், இல்லை அப்படின்னா நம்ம காணாமல் போயிடுவோம் அப்படின்ற அந்த கவலையும் அவருக்கு இருக்குது. ஏன்னா அவருக்கு பின்னாடி வந்தவர்கள் தான் சிவகார்த்திகேயன், கார்த்தி இவங்க எல்லாமே. இப்போ அவங்கெல்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகும்போது குறிப்பாக விஜய் சேதுபதி எல்லாம் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தவர். இப்போ அவர்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது அவங்களுக்கு நிச்சயமாக அந்த ஒரு ஏக்கம் இருக்கும். அதனால் வந்து செல்ஃப் டிசிப்ளினோட வந்து எஃபர்ட் போட்டாங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம இந்த சின்ன நடிகர்களும் பற்றி பேசி ஆகணும். இப்போ விஜய், அஜித், ரஜினி, கமல் இப்படிலாம் இருக்கும்போது மேக்ஸிமம் ஆடியன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்களோட படத்தை தான் தேட்டரில் போய் பார்ப்பாங்க. மற்ற படம்லாம் வந்துச்சுன்னா கூட ஓடிடியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. இப்போ அஜித் சாரும் எப்படி இருந்தாலும் ஒரு 1-2 படம் நடிச்சுட்டு அவரும் போனாலும், இப்போ ரஜினி சாரும் லோகேஷ் கனகராஜ் படம் தான் எனக்கு கடைசி படம் அந்த மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. கமல் சாரும் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் அப்படி போயிட்டாருன்னா கிட்டத்தட்ட பாதி கோலிவுட் ஆர்டிஸ்டே போன மாதிரி இருக்கும். இப்போ சின்ன நடிகர், வளர்ந்து வர நடிகர்னு பார்த்தீங்கன்னா அசோக் செல்வன், மணிகண்டன், கவின், துருவ் விக்ரம், இந்த வாய்ப்பை எப்படி யூஸ் பண்ணிக்கணும்?
விஜய் இல்லாத சினிமாவில் வந்து அஜித் சாருடைய இடம் அப்படின்றது ஒன்றுமே இல்லை. ஏன்னா அந்த விஜய் அஜித் அப்படின்ற அந்த காம்படிஷன் இருக்கும்போது தான் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு உயரம் இருந்தது. நம்ம ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் சொல்லணும் அப்படின்னா தனுஷும் சிம்பு வந்து காம்படிட்டராக இருக்கும்போது ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ப்ராமினன்ஸ் கிடைச்சிது. இப்போ சிம்பு வந்து அந்த காம்படிஷன் இல்லாத போது தனுஷ் என்னதான் எஃபோர்ட் போட்டு நடித்தாலும் அவர் வந்து நேஷ்னல் அவார்டே கூட வாங்கினாலும் கூட பெருசாக அதுக்கான மதிப்பு, அதுக்கான வேல்யூ அப்படின்றது இல்லை அப்படின்றதான் பார்க்குறோம். ஏன்னா இன்னைக்கு சிவகார்த்திகேயன் வந்து தனுஷை விட அதிகமான சம்பளம் ஆகக்கூடிய ஒரு நிலை வந்து உருவாகுது இல்லையா? ஸோ அதனால் வந்து இது ஒரு சைடு. ரெண்டாவது, இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள் பார்த்தோம்னா நிறைய பேர் வர்றாங்க. அதில் குறிப்பாக வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா மணிகண்டன் சொல்லலாம், அசோக் செல்வன் சொல்லலாம். அசோக் செல்வன்லாம் வந்து ஒவ்வொரு படங்களுமே பார்த்து பார்த்து பண்ணுறாரு. சைலண்டாக அவருக்கான ஒரு ஆடியன்ஸ் வந்து அவர் பில்ட் பண்ணிட்டே இருக்காரு. இப்போ சிவகார்த்திகேயன் மாதிரியான அப்ரோச்சில் வந்து கவின் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ இவங்க எல்லாமே வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய நடிகர்களாக இருக்காங்க. குறிப்பாக ஹரிஸ் கல்யாண், இவங்கெல்லாம் சூஸ் பண்ணக்கூடியது எல்லாமே வந்து ஒரு ரியல் டைம் பேசிஸாக இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை, ஒரு நெக்ஸ்ட் டோர் பாய் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்வைத்து அவங்க வந்து நடிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்கோப் இருக்குது. ஏன்னா அடுத்து அந்த செகண்ட் கேட்டகரியில் இருக்காங்கல்ல, ஏ கேட்டகரி அப்படின்னா நம்ம வந்து அந்த ஃபஸ்ட்டு கிளாஸ் சம்பளம் வாங்கக்கூடியவர்கள்னு வச்சுப்போம். ஒரு 20-30 கோடியில் சம்பளம் வாங்கக்கூடியவங்கன்னு வச்சுட்டோம்னா, அடுத்து இருக்கக்கூடியவர்கள் அந்த 10 கோடியில் சம்பளம் வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரி வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள் நிச்சயமாக ஒரு பயத்தை ஏற்படுத்துவாங்க. ஏன்னா இவர்களுடைய படங்கள் அதிகமாக ஓடிடியில் பார்க்கப்படுது. பொதுவாக அந்த சீரியல் ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேஸ் வேல்யூ நிறையா இருக்கும். அவங்கள வந்து எல்லா ஈவெண்ட்டுக்கும் கூப்பிடுவாங்க. ஏன்னா அவங்கள ஈஸியாக மக்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இப்போ அந்த மாதிரி ஓடிடியில் இன்னைக்கு நிறைய படங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு எல்லாமே வந்து இவர்களை அதிகமாக பிடிக்க ஆரம்பிக்குது. அப்போ அந்த டைம் வந்து சேஞ்ச் ஆகுதுல்ல, அந்த ஜென்ரேஷன் சேஞ்சை வந்து அந்த இரண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய, முதல் கட்டத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். இல்லைன்னா இவங்க தூக்கி சாப்பிட்ருவாங்க.